கடைசியாக ஒரு அதாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், ஹாஜிகள் வழி அனுப்பப்படுகின்ற பொழுது ஒரு சாப்பாடு கொடுக்கப்படுகிறது. இந்த சாப்பாடு இருக்குதானே, இது உங்களுக்கு இஸ்லாமிய அடிப்படைகளோட முரண்படுதான்னு கேட்டா எந்த அடிப்படையோட முரண்படவும் இல்லை. அதே நேரத்தில் ஒரு இபாதத்துல சம்பந்தப்பட்டும் நிக்குது. கத்னா மாறியோ சாமத்திய சாப்பாடு மாறியோ வீடு குடிபுற சாப்பாடு மாறியோ இது சம்பந்தப்படலை. ஆனால் ஹஜ்ஜில ஹத்னா செய்யற டைம்ல ஹத்னா சாப்பாடு கொடுக்கிறது, ஹத்னா நடந்ததுக்காக கொடுக்கிற மாதிரி ஒரு சாப்பாடும் அல்ல இது. அதே நேரத்தில் இஸ்லாத்துல எந்த அடிப்படையோட முரண்படவும் இல்லை. ஆனால் இந்த சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நாங்க நேரடியாக இதை கூடாது என்று சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரம் எனக்கு படவே இல்லை. ஆனால் ஒரு உபதேசத்தை மட்டும் நான் இதில் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். என்ன காரணம் தெரியுமா? இந்த ஹாஜிகளுடைய சாப்பாடை பொறுத்த வரைக்கும் ஏன் உருவாகி இருக்க வேண்டும் என்ற வரலாறு நல்லா எங்களுக்கு விளங்குது. 100 வருஷத்துக்கு முன்னால இப்படி ஒரு சாப்பாடு இருந்தா நீங்க காண மாட்டீங்க. இந்த அதாவது அந்த 100 வருஷத்துக்கு இந்த ஒரு 50 வருஷத்துக்குள்ள இந்த சாப்பாடுகள் பிரபலியமாகிறத காண மாட்டீங்க. 50 வருஷத்துக்கு முந்தைய நீங்க சாப்பாடு இந்த பிளைட் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால கப்பல்ல மக்கள் போற காலம் இருந்துச்சு ஹஜ்ஜுக்கு. அப்ப வந்து அது ஒரு மரண பிரயாணம் தான். போறதுக்கு 6 மாசம், வாரத்துக்கு 6 மாசம், அப்படித்தானே ஒரு வருஷ பிரயாணம். இப்ப ஹஜ்ஜிக்கு போனா இந்த 3 நாள்ல வந்துடுறாரு, வழங்கித்தானே, 4 நாள்ல வந்து காலையில சிங்கப்பூர்ல அந்திக்கு என்னது வீட்டுல இருக்கிறார். அப்படி காலம் ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால இந்த நிலைமை இருக்கவில்லை. அப்ப அந்த காலகட்டத்தில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? போறேன்னுவாங்க, போயிட்டு வாரேன்னு சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கு என்ன சொல்றாங்க, ஒரு ஆள் ஒரு சகோதரர் சொல்றாரு, இந்த ஹஜ்ஜிக்கு உம்ரா போகல போயிட்டு வாரேன்னு சொல்லக்கூடாதானேண்டாரு. அப்ப ஒருத்தரும் வார முடிவுல போற மாதிரி விளங்கல, விளங்கிட்டா வருது போயிட்டு வாரேன் என்று சொல்லப்படாத மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சதுக்கு காரணம், போறேன் என்று சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நல்லா விளங்கணும், நம்ம ஹஜ்ஜுடைய வரலாறு படிக்கணும். கப்பல்ல போகணும், 6 மாசம் 6 மாசம் வருகை. ரெண்டாவது வழிப்பறை கொள்ள நிறைஞ்ச காலம். குறிப்பாக சவுதி அரேபியாவில மக்காவுக்கு போற ஹாஜிகளுடைய கூட்டம் நிறைய குறைவாக இருந்துச்சு. அரபுகளுடைய வழிப்பறி கொள்ளை சவுதி ஆட்சி வந்த பின்னாலதான் வழிப்பறி கொள்ளையே குறைஞ்சிச்சு. ஹாஜிகளை அடிச்சு பறிச்சு வழிப்பறி கொள்ளை நடத்துறது தானே இது நிறைய இருந்து, யார் எங்க மௌத்தாகுவான் இந்த மாதிரி மீடியா எல்லாம் இல்ல அன்றைக்கு. இந்த காலகட்டத்துல போறாரு சாப்பாடுக்கு, அவருடைய கடைசி விருந்து மாதிரி தான் அது. அப்படியெல்லாம் எல்லாரும் வந்துருவாரு. அதுக்காக வேண்டி அவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவர் போறார் என்ற ஒரு விஷயம் இதுக்கு இருந்த அன்றைக்கு அதை நான் கூடாதுன்னு அவர் சொல்லல. அடிப்படையிலேயே அன்றைக்கு அது ஒரு நியாயமாக இருந்திருக்கலாம், அன்றைக்கு அது ஒரு நியாயமாக இருந்திருக்கலாம். போருவாரு, அவர் வந்துட்டாருன்னா அந்த ஊர் படுற சந்தோஷம், உள்ள மௌலூது கத்தம் எல்லாம் ஓதி பாட்டு பாடு படிச்சு ஆளை வரவேற்று ஊர் ஃபுல்லா ஜோடிச்சு என்ன செஞ்சாங்க. இந்த யாரா ஜோடிக்கிறாங்களா? அப்படி ஜோடிச்சா அவருக்கே நல்லா இருக்குமா? ஒரு ஆறு ஹாஜி வாராரு இந்த ஊரை ஜோடிச்சு அவரே ஒரு மாதிரி இந்த ஊரால ஓடி வராங்களாலே, என்னடா எனக்கு மட்டும் ஜோடிச்சு ஊர் ஃபுல்லா தான் ஹஜ்ஜி போயிட்டு வாரானுன்னு நினைப்பாரு. ஆனா அன்றைக்கு அப்படியெல்லாம் செஞ்சாங்க. மார்க்கத்துக்கு முரணான சில விஷயங்களோடு சேர்த்து அந்த மாதிரி விஷயங்களும் என்ன செய்தார்கள். வெறுமனே வரவேற்கின்ற தவறில்லை. ரசூலுல்லாஹ் காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு பிறகு திரும்பி வார நேரத்தில் மக்கள் வரவேற்ற செய்திகள்லாம் நிறைய இருக்கு. வெறுமனே வரவேற்பு தவறில்லை.
ஆனால் மார்க்கத்தோடு சேர்ந்து சில வழிமுறைகள் ஓதுறது அந்த மாதிரி கேசுகளோடு சேர்ந்து நடக்கக்கூட அது ஒரு தவறாக இருக்கு. ரெண்டாவது முகஸ்துதி உண்டாக்குற மாதிரி நடக்கூட தவறாக இருக்கு. இப்ப அதெல்லாம் முடிஞ்சிட்டு இப்ப என்ன மிஞ்சிருக்கு தெரியுமா? சாப்பாடு மிஞ்சிருக்கு. அதை விடுறாங்க இல்ல உம்ரா ஹஜ். இப்ப அதோட நோக்கமே இப்ப இல்ல, கோல் இல்ல, அது முடிஞ்சது. இருந்தாலும் என்ன செய்யறாங்க, அந்த சாப்பாடை வச்சுட்டு இருக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இந்த சாப்பாடு கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன் நீங்க கொடுக்குறீங்க? அது உபதேசத்தை தான் எனக்கு இதுல சொல்ல முடியல. ஏண்டா எனக்கு எதுல தெளிவில்லையோ அதுல நான் அடிச்சு ஒரு வார்த்தை எனக்கு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இதுல என்ன விஷயம், யாராவது கூடாதுன்னு சொல்றாங்கன்னா நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவர்களுக்கு நேரடியா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அதனால நான் அடித்துல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த சாப்பாடை கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் ஒன்றை புரிஞ்சுங்க. நீங்க கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் செலவழிச்சு இந்த அமலை என்ன செய்ய போறீங்க, செய்ய போறீங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல அவ்வளவு செலவழிச்சிக்க மாட்டீங்க ஹஜ்ஜுக்கு. மிச்சம் போய்க்க ஒரு 10,000க்கு குறைவா தான் ரசூலுல்லாஹ் காலத்துல என்ன செஞ்சிக்கும், ஹஜ்ஜுக்கு போயிருக்கும். இன்றைக்கு நீங்க 4 லட்சம் என்ன செய்றீங்க, செலவழிச்சு இந்த ஹஜ்ஜுக்கு போக போறீங்க. அந்த பணக்காரர்கள் தான் ஹஜ்ஜுக்கு போகணும் என்ற சிந்தனை வந்ததே அதனாலதான். வசதியுடையவங்க தான் போகணும். அந்த பக்கத்தை ரசூலுல்லாஹ் பணக்காரன்றமா, ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜி செஞ்சாங்களா இல்லையா? எத்தனை ஏழை சஹாபாக்கெல்லாம் ஹஜ்ஜி செஞ்சாங்க. விளங்கிட்டா? வசதியுடையவனுக்கு தான் கடமை என்று இல்ல, இலைஹி சபீலா, அங்க போறதுக்கு கடமை உள்ளவங்க. இல்லைன்னா அந்த ஹஜ்ஜிலேயே வருது, யாருக்கு குர்பானி கொடுக்க முடியாதோ அவர் 7 நாள் நோம்பு, 3 நாள் அங்கேயே 7 நாள் ஊருக்கு வந்தா நோம்பு பிடிக்கட்டும். குர்பானி கொடுக்க முடியாத யார் அவரு? கஷ்டத்தில் உள்ளவர் தான் அவரு. விளங்கிட்டா? கஷ்டத்தில் உள்ளவர் தான் ஹஜ்ஜிக்கும் போறாரு. ஆனால் அப்படி ஒரு ஹஜ் அன்றைக்கு 4-5 லட்சம் செலவழிச்சு ஒரு ஆள் போறீங்களே, நீங்க யோசிச்சு பாருங்க. இதை நான் முதலாவது சொல்றேன், நான் ஹஜ்ஜிக்கு போறேன் அப்படின்னு நீங்க விளம்பரப்படுத்துறதுனால நீங்க என்னதான் ஒரு இஹ்லாஸ் உள்ளவராக இருந்தாலும் ஒருத்தர் வந்து கேட்பாருன்னு வைங்களேன், நீங்க போன முறை ஹஜ்ஜிக்கு போனீங்க தானே, இல்ல போன முறை போனா இது ரெண்டாவது முறை ஹஜ்ஜி புரிஞ்சுதானே, அப்படி உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அந்த முகஸ்துதிக்கான எல்லா வாயில்களும் இந்த ஹஜ்ஜில தொடரப்படுது. சில ஊர்கள்ல போஸ்டர் போடுறாங்க, இவர் ஹஜ்ஜிக்கு போக போறார், இந்த நாள் சாப்பாடு வாங்க, அவர் ஹஜ்ஜிக்கு போக போறார், இந்த நாள் சாப்பாடு வாங்கன்னு இன்னும் சில ஊர்களை போஸ்டர் போடுறாங்க. உங்களோட முகஸ்துதியை இழப்பதற்கான முழு வாய்ப்பு அந்த சாப்பாட்டுல என்ன செய்யுது இருக்குது. ஆனா இதை நம்ம கூடாதுன்னு நேரடியா கூடாதுன்னு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஒரு ஆள் சாப்பாடு கொடுத்தா போகலாமான்னு கேட்டா தடை செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த விஷயத்துல சாப்பாடு செய்யற தடை செய்யறதுக்கு மார்க்கிறதே குர்ஆன் சொன்னாரே எதுவுமே இல்லை. ஆனால் முகஸ்துதி பாதிக்கப்படும். முகஸ்துதி நூற்றுக்கு முகஸ்துதி என்ன செய்வாங்க உண்டாம அவருடைய இஹ்லாஸ் பாதிக்கப்படும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த சாப்பாடு கொடுத்துட்டு போற எல்லா நபர்களுடைய வார்த்தையை நீங்க பாருங்க பாப்போம். நான் இப்ப 33வது ஹஜ்ஜுக்கு போறேன்றாங்க, 34வது ஹஜ்ஜுக்கு போறேன்றாங்க. ஹஜ்ஜை எண்ணிக்கை நிக்கிறாங்க மறக்காம. விளங்கிட்டா? தொழுகையெல்லாம் அவ்வளவு எண்ணி வைக்க மாட்டாங்க. ஆனால் ஹஜ்ஜை எண்ணிக்கை நிக்கிறாங்க. இத்தனாவது உம்ராவுக்கு போறேன்றாங்க. அந்த பங்கன்லயே சிலவங்க சாப்பாடு கொடுத்துட்டு எழும்பி நான் இந்த சாப்பாடு கொடுத்ததுக்கான காரணம் வந்து நான் 8வது ஹஜ்ஜுக்கு போறேன்றாங்க. இப்படி நடக்குது. சில இடங்கள்ல பேத்துட்டு வந்து நான் ஊரறிய சாப்பாடு கொடுத்து ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். நோட்ஸ் வாசிக்கிறார் முக்கியமான ஒரு இடத்துல.
அப்துல் ரஹ்மான் ஹாஜியார் இப்படி செஞ்சாரு, இப்ராஹிம்ன்ட்டார். அந்த பள்ளியில குழப்பம், அப்துல் ரஹ்மானுக்கு மட்டும் ஹாஜி, எனக்கே ஹாஜி வரல, அவரே எழுப்பி கத்துறாரு. விளங்கிட்டா? அவர் வந்து அதாவது இப்ராஹிம் அவர் அப்துல் ரஹ்மான் ஹாஜியார் தான் உண்மையிலேயே. இப்ராஹிம் இவருக்கு ஹாஜி, இவர் ஹஜ் செஞ்சவர், இவர் ஊரறிய சாப்பாடு கொடுத்துட்டு பேத்திக்கிறார், இவரை ஹாஜி லிஸ்ட்ல சேர்க்கல. சேர்க்காததுல அவர் என்ன செஞ்சார்? சத்தம் போட்டு பள்ளியை குழப்பமாயிட்டு. இந்த முகஸ்துதி இன்னும் இந்த சாப்பாட்டுக்குள்ள என்ன செஞ்சுக்குது, குந்தி கண்டிருக்கிறனால இயன்ற அளவுக்கு அந்த சகோதரிகள் இது மாதிரி பங்கன்களை தவிர்த்துக்குங்க. ஒரு காலத்துல இருந்த அதோட நோக்கம் இருந்துட்டு, இப்ப அந்த காலத்துல என்னது அந்த நோக்கமெல்லாம் இல்லாத ஒரு காலத்துல நாங்கள் இதை கடைபிடித்துக் கொண்டு வருவது எங்களை என்ன செய்யும், இது நாசமாக்கும், அழிக்கும், எங்களோட அண்மைகளை என்ன செய்யும், போக்கிவிடும் என்ற ஒரு உபதேசத்தை மாத்திரம் நான் அதில் பதிவு செய்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இவ்வளவுதான் என்னால் என்னது சுருக்கமாக இந்த இடத்துல சொல்ல முடியும். அதே நேரத்தில் கடைசியாக ஒரு உபதேசத்தை சொல்லிக் கொள்கிறேன். எந்த இஸ்லாம் அனுமதித்த சாப்பாடாக இருந்தாலும், பொதுவாக விடப்பட்ட சாப்பாடாக இருந்தாலும், மக்கள் இபாதத் என்று நினைக்கக்கூடிய வளமை வருமாக இருந்தால் தவிர்க்க வேண்டும். விளங்கிட்டா? இது ஒரு இபாதத் நினைக்க இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கொஞ்சம் காலம் உதுகியாவே கொடுக்கல, கொஞ்சம் காலம் உதுகியா கொடுக்காம இருந்துட்டாங்க. ஏன் தெரியுமா? அவர் சொல்றார், ரசூலுல்லாஹ்வோட காலத்துல ஒரு குடும்பத்துக்கு ஒரு உதுகி தான் கொடுத்தாங்க. இப்ப மக்கள் போட்டி போட்டி என்ன செய்யறாங்க, வாப்ப கொண்டு மனைவி கொண்டு புள்ள 3க்கு 3 மொத்தம் 5 என்ன செய்யறாங்க கொடுக்கறாங்க. இந்த முகஸ்துதிக்கு நான் சப்போர்ட் பண்ண விருப்பம் இல்லை என்று ஒதுங்கி கண்டாங்க. செய்திகள் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதே போல துஹா தொழுகையை பார்த்து போட்டு இப்னு உமர் சொன்னார் பித்அத் என்றார். துஹா தொழுகை பித்அத்தா? ஏன் அவர் பித்அத் என்றாரு? பள்ளிக்கு வந்து பார்த்தா கிரௌடா லுஹா தொழுதுட்டு எல்லாரும் 11 மணிக்கு வந்து பார்த்தேன்னு வைங்களேன், எல்லாரும் லுஹா தொழுறாங்க. ரசூலுல்லாஹ்வோட காலத்துல அவர் இப்படி ஒரு காட்சி என்ன செய்யல, அவர் காணல, அதனாலதான் பித்அத் என்றாரு. லுஹா தொழுகை அவர் பித்அத் என்றல. சூரத்து மாறிச்சு, சூரத்து மாறணும் என்ன செஞ்சாரு, இது பித்அத்தான விஷயம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப இதுகளை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் மக்கள் இபாதத்தாக எடுத்துக்கொள்கின்ற ஒரு நிலைமைக்கு வருமாக இருந்தால் எச்சரித்து நாங்கள் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.